தில்லுமுள்ளு படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் உன் பேர் என்னன்னு கேட்டா இப்படிதான் சொல்லுவாங்க.
ஐயம்பேட்டை அருளை நம்பி கலிய பெருமாள் சந்திரன்.
பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் காலேஜ் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட பாலிடெக்னிக் கல்லூரி.
உண்மையாவே ஒருத்தர் அறுபத்தி மூணு வார்த்தைகள்ல தன்னோட பேரை வச்சிருக்காராம். ஸ்வீடன் நாட்டுல வசிக்கும் அலெக்சாண்டர் தன்னோட பேரை ஆறு வாட்டி மாத்தி இருக்காரு. கடைசியா அறுபத்தி மூணு வார்த்தைகள்ல தன்னோட பேரை வச்சிருக்காரு. ஏன் இவ்ளோ பெரிய வில்லத்தனம்னு கேட்டா, எனக்கு லெட்டர் வர்றது இல்ல, கரண்ட் பில்லு கூட லேட்டா தான் வருது, நீளமான பேரு ரொம்ப அழகா இருக்குன்னு கூலா சொல்றாராம். இன்னைக்கு உலக பெரிய வார்த்தைகள் தினம். நம்ம பேசுற வார்த்தைகள்ல எத்தனை பெரிய வார்த்தை எத்தனை சின்ன வார்த்தைன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? உங்களால எத்தனை பெரிய வார்த்தைகளை சரியா உச்சரிக்க முடியும்? நம்ம பெரிய வார்த்தைகளை பேசும்போது ஈஸியா பீப்புளை இம்ப்ரெஸ் பண்ணிடலாமா? இதை நான் சொல்லலைங்க, நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஒரு நபர் ஒரு நாளைக்கு குறைந்தது ஏழாயிரம் வார்த்தைகளை பேச முடியுமா? பிரிட்டிஷ் உதவியாளர் நிக்கோலஸ் எல்மரின் கூற்றுப்படி எண்பது சதவீத மக்கள் பேசுற வார்த்தைகள்ல இருபது சதவீதம் மட்டும்தான் பயனுள்ளதா இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பிக் வேர்ட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சேலஞ்ச் விடுங்க.
Pattukkottai Polytechnic College. Admissions open.